உலக புகழ்பெற்ற ஐயப்பன் சுவாமி இன்று ஜோதி ரூபமாக காட்சியளிக்கிறார். கேரள மாநிலம் சபரிமலையில் உள்ள ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்ய கோடிக்கணக்கான பக்தர்கள் கார்த்திகை மாதம் மாலை அணிந்து விரதமிருந்து ஐயப்பனை தரிசிப்பது வழக்கம். சபரிமலையில் தவக்கோலத்தில் இருக்கும் ஐயப்பன் ஆண்டுக்கு ஒரு முறை ஜோதி வடிவில் பக்தர்களுக்கு தரிசனம் செய்து வருகிறார். சுவாமி ஐயப்பன் சிவன் மற்றும் விஷ்ணுவின் மோகினி அவதாரத்தின் ஹரிகர சுதனாக பிறந்த ஐயப்பன் மகிஷி என்ற அரக்கியை கொன்று தேவர்களை காத்தார். அகத்தியர் முனிவர் ஆலோசனைப்படி அவர் பம்பை நதிக்கரையில் கழுத்தில் மணியுடன் கிடந்தார். அப்போது அவ்வழியாக வேட்டைக்கு சென்ற பந்தள மன்னன் ராஜசேகர பாண்டியன் எடுத்து தனது குழந்தையாக வளர்த்து வந்தார். ஐயப்பனுக்கு 18 வயது எட்டியதும் பட்டம் சூட முடிவெடுத்தார். தன்னுடைய தாயின் நோயை புலிப்பாலுடன் வந்து குணமாக்கினார். குருவின் மாங்கனின் கண் பார்வையை குணமாக்கி குருவின் குருவாக விளங்கினார். பூலோகம் வந்த நோக்கம் நிறைவேறியதுடன் மேலோகம் புறப்பட்டு சென்றார். தந்தையின் வேண்டுதலை நிறைவேற்றி சபரிமலையில் கோவில் கட்ட வேண்டும் என்றும் தை மாதம் 1ஆம் தேதி ஜோதி வடிவமாக நான் உங்கள் அனைவருக்கும் காட்சி கொடுப்பேன் என்றும் கூறி மறைந்தார். அந்த முறையே இன்றும் சபரிமலையில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சபரிமலையில் வீற்றிருந்து தர்மம் மற்றும் ஒழுக்கத்தை காக்கும் தெய்வமாக விளங்குவதாகவும் அவர் ஹரிஹரபுத்ரா என்றும் அழைக்கப்படுகிறார். ஐயப்ப சுவாமிக்கு கார்த்திகை மாதம் முதல் தேதியன்று ஐயப்பனுக்கு பக்தர்கள் மாலை அணிவிப்பார்கள். 41 நாள் மற்றும் 48 நாள் வரை விரதமிருந்து ஐயனை காண மலைக்கு சின்ன பாதை மற்றும் பெரிய பாதை வழியாக காண செல்வார்கள். பொதுவாக சபரிமலை ஐயப்பனுக்கு மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு சிறப்பாக நடைபெறும். சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை கடந்த நவம்பர் மாதம் 16ஆம் தேதி திறக்கப்பட்டது. அதாவது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி. ஐயப்பனின் தந்தை தனது பந்தள வம்சத்தின் மகன் ராஜா என்பதை நினைவு கூறும் வகையில் வருடத்திற்கு ஒருமுறை, அதாவது தை மாதம் ராஜ அலங்காரத்துடன் காட்சி அளிப்பேன் என்றும் தனது தந்தையின் ஆசையை ஐயப்பன் நிறைவேற்றி வருகிறார். கேரள பஞ்சாங்கத்தின்படி மகர ராசியில் சூரியன் வரும் மாதம் மகர மாதம் எனவும், மாதத்தின் முதல் நாளான இன்று மகர சங்கராந்தி எனவும் அன்றைய தினம் ஐயப்ப சுவாமி ஜோதி வடிவில் பக்தர்களுக்கு காட்சி அளித்து வருகிறார். தனது தந்தைக்கு அளித்த வாக்கை காப்பாற்ற ஐயப்ப சுவாமி மகரஜோதி அன்று பந்தள ராஜாவாக காட்சி அளிப்பார். அன்றைய தினம் அவர் தங்க ஆபரணங்களை அணிவித்து தீப ஆராதனை காட்டப்படும். அந்த நேரத்தில்தான் ஐயப்ப சுவாமி பொன்னம்பலமேட்டில் ஜோதி வடிவமாக பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். ஜோதி தரிசனம் காண உலகில் உள்ள பக்தர்களால் ஏன் இந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட தென்னிந்தியாவை சார்ந்த ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் சபரிமலையில் ஒன்று கூடி ஐயனை தரிசனம் செய்வார்கள்.